Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட T N P S C நடத்தக்கூடிய குரூப் ஒன் எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் டூ எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை குரூப் ஃபோர், இந்த மாதிரி முக்கியமான எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல எல்லாருக்குமே ஓகே ரொம்ப பிடிச்ச ஒரு தலைப்புன்னு கூட சொல்லலாம். இல்லை நிறைய பேர் வந்து அதிகமாக இதில் தான் கேள்வி கேட்குறாங்க, அப்போ வந்து இதுதான் நாங்கள் அதிகமாக படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இந்த ஒரு டாபிக் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ அந்த டாபிக்கோட ஒரு டிஸ்கஷன் தான் பார்க்க போறோம். ஸோ எஸ், ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்கான ஓகே சிலபஸ் பிளஸ் வந்து எப்படி படிக்கணும், ஓகே ஸோ என்னென்ன படிக்கணும், எங்கிருந்து படிக்கணும், ஓகே இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ தெளிவாக நீங்க பார்த்தீங்கனாலே யூனிட் எயிட் எப்படி படிக்கிறது, எதுல இருந்து படிக்கிறது, ஓகே ஸோ எந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து அப்ரோச் பண்றது அப்படின்றதுக்கான ஒரு கிளியர் கட்டான ஐடியா வந்து நான் கொடுக்க போறேன். Okay, before going to the topic, okay நம்ம டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஓகே நம்மளோட யூனிட் எயிட்கான சிலபஸ் என்ன, ஓகே எதனால யூனிட் வந்து இவ்வளவு இம்பார்ட்டன்ஸா இருக்கு, எதனால வந்து இதுல தான் கேள்விகள் வந்து அதிகமா கேட்கறாங்க அப்படின்றதுக்கான ரீசனை நான் இப்போ தான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த யூனிட் எயிட்ல மொத்தம் ஓகே நான்கு வகையான தலைப்புகள் இருக்கு. ஓகே அதாவது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, one two three four. Okay இதுல வந்து எது பிரைமரி டாபிக்ஸ், இதுல எது செகண்டரி, எது வந்து தேர்டு நம்ம படிக்கணும் அப்படின்றத ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுதான் வந்து நம்ம இதுல பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஓகே இதுல வந்து கேள்விகள் வந்து கம்மியா கேட்கிற ஒரு சில பார்ட் இருக்கு. ஓகே அதை வந்து நிறைய நேரம் உட்காந்து படிப்பீங்க. ஓகே இதுல பாத்தீங்கன்னா கேள்விகள் அதிகமா எதுல இருந்து கேட்பாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கம்மியா படிப்பீங்க. ஓகே அந்த மாதிரி படிக்காம இதுல பிரைமரியா நீங்க எது படிக்கணும், செகண்டரியா எது படிக்கணும், ஸோ திருக்குறள் எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயங்கள் தான் நம்ம இதுல பார்க்க போறோம். எஸ், ஸோ நம்மளோட சிலபஸ் வந்து யூனிட் எயிட் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா history history culture, heritage and socio political movements in Tamil Nadu. அதாவது பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ நம்மளோட வரலாறு, நம்மளோட கலாச்சாரம், அதே மாதிரி நம்மளோட பாரம்பரியம் மற்றும் சோசியோ பொலிட்டிக்கல், அதாவது சமூக அரசியல் சீர்திருத்த இயக்கங்கள், இதை பத்தி தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை இந்த தலைப்புல பார்க்க போறோம். ஸோ முதல் டாபிக்கே நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் சொசைட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தமிழ் சமுதாய வரலாறு என்னென்ன இருக்கு, என்னென்ன படிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ், அதற்கான ஓகே அதன் தொடர்பான ஓகே ஸோ தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அதை நம்ம படிக்கணும். அடுத்த Tamil literature from Sangam age to okay so contemporary times அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது இன்றைய வரலாறு வரை, அதாவது பார்த்தீங்கன்னா சங்ககால இலக்கியம் முதல் இந்த கால இலக்கியம் வரை என்னென்ன இலக்கியங்கள் இருக்கு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் ஒன்ல நம்ம படிக்கணும். ஓகே நெக்ஸ்ட் டூல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, திருக்குறள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் திருக்குறளுக்கும் யூனிட் எயிட்டுக்கும் என்ன சார் சம்மந்தம்? கண்டிப்பா இருக்குவா, ஏன்னா தமிழ்நாடு ஹிஸ்டரி அப்படின்னாலே கண்டிப்பா திருக்குறள் இல்லாம இருக்க போறதில்ல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, significance of the secular literature, relevance to the everyday life, impact of Thirukkural on humanity. Okay இந்த மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தலைப்புகள் வந்து நம்மளுக்கு வந்து இந்த திருக்குறளை கொடுத்துருக்காங்க. அப்ப எத்தனை தலைப்புகள் கொடுத்தாலும் பிரச்சனையே கிடையாது. திருக்குறள் எங்க படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துலாம். ஸோ தேர்ட் என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, role of Tamil Nadu in freedom struggle. Okay early agitation against the British rule. அடுத்து role of womens in freedom struggles, அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களோட பங்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கு. அடுத்தது தொடக்க கால கிளர்ச்சிகள், அதாவது ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க காலத்துல எழுந்த கிளர்ச்சிகள். ஓகே இது பார்த்தீங்கன்னா நம்ம படிப்போம். அடுத்த ஃபோர்த் ஒன் பாருங்க, Evolution of nineteenth and twentieth century socio political movements, அதாவது பார்த்தீங்கன்னா சமூக அரசியல் சீர்திருத்த இயக்கங்கள். ஓகே, நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்திருக்கு அதை நம்ம படிக்கணும். வேற என்னப்பா இருக்கு? ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதாவது நீதி கட்சி, அது இருக்கு. குரோத் ஆஃப் ஓகே ரேஷனலிசம் அப்படின்னு ஒன்று இருக்கு. செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதாவது பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தை பத்தி நம்ம படிக்கணும். அடுத்து திராவிடியன் மூவ்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் இருக்கிறதுல தமிழகத்துல இருந்த திராவிட இயக்கங்கள் பத்தி நம்ம படிக்கணும். அடுத்தது principles of underlying both these movements. Okay, அடுத்த கான்ட்ரிபியூஷன் ஆஃப் தந்தை பெரியார் அண்ட் பேரறிஞர் அண்ணா. ஓகே, இதுதான்ப்பா நம்மளோட யூனிட் எயிட்கான சிலபஸ் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுல ஃபர்ஸ்ட் பிரைமரியா நம்ம வந்து எதற்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுக்கணும் அப்படின்றத தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் மூன்று பார்த்தோம், கரெக்ட்டுங்களா? சோ ஒன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, சோ மொத்தம் மூணு டைப் நம்ம பார்த்தோம். அதுல முதலாவது வகை என்ன அப்படி பண்ணா தமிழ் சமூக வரலாறு. ஓகே, தமிழ் சமூக வரலாறு அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். தமிழ் சமூக மற்றும் சமுதாய வரலாறு. ஓகே, இதான் வந்து முதல் தலைப்பு பார்த்தோம். ஓகே, சோ அதுலயே பாத்தீங்கன்னா மற்றும் ஓகே தொல்லியல் கண்டுபிடிப்புகள், ஓகே ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் அப்படின்றது நம்ம வந்து முதல் தலைப்பா பார்த்தோம். சோ இரண்டாவது தலைப்பு நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு ஒண்ணு இருக்குப்பா. ஓகே, திருக்குறள் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு. மூன்றாவது தமிழ் தலைப்பு என்ன அப்படி பார்த்தா ஓகே நம்மளோட Tamil Nadu history, okay T N history அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, இதுல பார்த்தீங்கன்னா அது ஒட்டு மொத்தமா ஓகே மூன்றும் மற்றும் நான்கு, ஓகே ரெண்டுமே பார்த்தோம்ல, அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதுல அடங்கிரும். இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். இதுலயே பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறுலே நம்மளுக்கு என்ன அடங்கிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே சங்ககால இலக்கியங்கள், அதான் இலக்கியங்கள் இருக்கு தெரியுங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுலயே அடங்கிரும், சங்ககால இலக்கியங்கள். ஓகே, நம்மளுக்கு சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க, சங்ககாலம் முதல் இக்கால இலக்கியங்கள் வரை கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மூணு தலைப்புல பிரிச்சுக்கலாம். ஓகே, நம்மளோட யூனிட் எயிட் இதுல நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரைமரி சோர்ஸ் நம்மளுக்கு என்ன, பிரைமரியா கேள்விகள் அதிகமாக கேட்கப்படுகின்ற ஒரு பகுதி என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்டரி. ஓகே, இதுக்கு தான் நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஓகே, ஏன்னா இதுலதான் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் வரலாறுமே இருக்கு. ஓகே, தமிழ் ஓகே தமிழ்நாட்டின் வரலாறு எல்லாமே இருக்கு. ஓகே, தொடக்க காலத்துல இருந்து இந்த காலத்து வரை என்னென்ன கிளர்ச்சிகள் பண்ணிருக்காங்க, எப்படி வந்து நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிச்சு, அதற்காக சுதந்திரத்துக்காக ஓகே பாடுபட்ட நம் தமிழர்கள் யார் யாரு, தமிழ்நாட்டோட பங்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கு, பெண்களோட பங்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு ஹிஸ்டரியில நீங்க படிச்சிருங்க. ஓகே, செகண்ட் இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னா திருக்குறளுக்கு கொடுக்கணும். ஏன்னா திருக்குறள் பேஸ் பண்ணி கேள்விகள் வந்து குரூப் ஒன்ல நிறையவே கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ப திருக்குறள் எப்படி படிக்கணும், எங்க இருந்து படிக்கணும் அது நான் சொல்றேன். சோ தேர்ட் ப்ரிஃபரன்ஸா நீங்க எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா சமுதாய வரலாறு, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் தொல்லியல் கண்டுபிடிப்புகள். ஓகே, இதற்கு வந்து நீங்க வந்து தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஓகே, இதற்கான மேஜர் சோர்ஸ் எங்கப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகம் தான்ப்பா. Okay, main source. Okay, so main source என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகம். பள்ளி பாட புத்தகம் தான் நம்மளோட மெயின் சோர்ஸ்.
ஓகே, இது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சில சோர்ஸ் வந்து அதிகமா இருக்கு. ஓகே, மெயின் சோர்ஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுதான். ஓகே, நம்மளோட ஸ்கூல் புக்ஸ். இதுலயும் பாத்தீங்கன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா sixth, okay, eighth, ninth, tenth, eleventh. Okay, இந்த புக்ல இருக்கிற இந்த யூனிட் எயிட் பேஸ் பண்ணி இருக்கிற எல்லாமே நீங்க படிச்சாகணும். ஈவன் பாத்தீங்கன்னா செவன்த்லயும் ஒரு சில டாபிக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து சோழர்கள், சேரர்கள் பத்திலாம் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நீங்க படிச்சாகணும். ஓகே, அப்போ நம்மளோட மெயின் சோர்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. Sixth, seventh, eighth, ninth, tenth. Sir நீங்க வந்து சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்தே சொல்லிடலாம்ல சார் அப்படின்னா சொல்லலாம். பட் இதுல முக்கியமா ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் நீங்க படிச்சாலே போதுமானது. ஓகே, எல்லாமே ஃபுல்லா உட்காந்து படிக்கணும் தேவை கிடையாது. நம்மளோட யூனிட் எயிட் பேஸ் பண்ணி ஓகே ஒரு சில விஷயங்கள் மட்டும் நீங்க படிச்சாலே போதுமானது. ஸோ முதலாவதாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே தமிழ் சொசைட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். கரெக்டுங்களா? தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்னு நம்ம ஒண்ணு பார்த்தோம். ஓகே, இந்த தமிழ் சமுதாய வரலாறு. ஓகே, சோ இதுல நம்ம முக்கியமா என்னென்ன விஷயங்கள் வந்து பார்க்க போறோம், ஓகே என்னென்ன விஷயங்கள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட அந்த சங்ககால இலக்கியங்கள், ஓகே அதே மாதிரி பார்த்தா சங்க மருவி இலக்கியங்கள், காப்பியங்கள் அதெல்லாம் இருக்கு தெரியுங்களா? அது எல்லாமே நம்ம எதுல படிப்போம், இதுல தான் நம்ம படிப்போம். ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னா என்னப்பா? செவ்வியல் இலக்கியங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சங்ககால இலக்கியங்கள் அர்த்தம். ஓகே, சங்ககால இலக்கியங்கள் அதை ஃபுல்லாவே நீங்க படிக்கணும். அப்ப சங்ககால இலக்கியங்கள்லாம் என்னப்பா இருக்கு? எட்டு தொகை மற்றும் ஓகே எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு. ஓகே, இது ரெண்டுமே கலந்ததுதான் என்னது? பதினெட்டு நூல்கள் சார்ந்ததான் ஓகே சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படி பார்த்தா பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்க என்ன படிக்கணும் அப்படி பார்த்தா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஓகே, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அப்ப பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படி பார்த்தா அறநூல்கள் மற்றும் நீதி நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அறநூல்கள் மற்றும் நீதி நூல்கள் இது ரெண்டுமே தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இருந்ததுதான் யார் அப்படின்னு பார்த்தா களப்பிரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப களப்பிரர்கள் ஆட்சி செய்த தமிழகத்தை வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இருண்ட காலத்தில் எழுந்த இலக்கியத்தால் இதற்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருண்ட கால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ இருண்ட கால இலக்கியங்கள் அப்படின்னு ஒரு பேர் சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பியங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்குப்பா. ஓகே, காப்பியங்கள் பொறுத்தளவுக்கு நீங்க ரெண்டு காப்பியங்கள் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுல என்னென்ன இருக்க போகுது அப்படி பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. ஓகே, இந்த ரெண்டு நூல்களை பத்தின விஷயங்கள் வந்து கண்டிப்பா நீங்க இதுல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ரெண்டுத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வந்திருக்கு, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் அவங்களோட வரலாறுகள்லாம் கொஞ்சம் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா சிலப்பதிகாரம் அப்படின்ற கதையே பாத்தீங்கன்னா ஓகே முப்பெரும் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, மூன்று பெரிய காப்பியங்கள். அதாவது பாத்தீங்கன்னா சேர நாட்டிலையும் ஒரு விஷயம் நடக்கும், சோழ நாட்டிலையும் ஒரு விஷயம் நடக்கும், பாண்டிய நாட்டிலையும் ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா முத்தமிழ் காப்பியம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. சோ இந்த ரெண்டு நூல்கள் தான் நம்மள என்ன சொல்லுவாங்க, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதற்கான கதை மாந்தர்கள், இதுல என்னென்ன விஷயங்கள் முக்கியமா சொல்ல வராங்க, அதோட மேற்கோள்கள் என்னென்ன இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா நீங்க இந்த தமிழ் சமுதாய வரலாறுல தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இதுதான் பாத்தீங்கன்னா முக்கியமானது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்திலே போதுமான அளவுக்கு டேட்டா வந்து தெளிவா கொடுத்திருக்காங்க. அப்ப நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுல தாராளமா பார்த்தாலே போதுமானதுப்பா. சரிங்களா? சோ தமிழ் சமுதாய வரலாறு பிளஸ் இதுல பாத்தீங்கன்னா தமிழ் மறுமலர்ச்சியும் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா தமிழானது எப்படி வந்து உள்ள வந்துச்சு, முதல் முதல்ல அச்சில ஏறின மொழி, அதாவது பாத்தீங்கன்னா ஐரோப்பிய மொழிகள் தான் அதற்கு முன்னாடி இல்லாம அச்சில ஏறுச்சு. ஐரோப்பிய மொழிகள் தவிர்த்து அச்சில் ஏறிய முதல் மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் மொழி. ஓகே, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு மிக்க நம்மளோட மொழி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஆசிரியர்கள் பேர் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இதுல இருக்கின்ற ஒரு சில மேற்கோள்கள் அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுலயே பார்த்தீங்கன்னா அகம் மற்றும் புகம் புறம் சார்ந்த விஷயங்களும் இருக்கும். ஓகே, அகத்திணை மற்றும் அகம் மற்றும் புறம் சார்ந்த செய்திகளும் பார்த்தீங்கன்னா நீங்க எதுல படிக்கணும், இந்த தமிழ் சமுதாய வரலாறுல படிக்கணும். சரிங்களா? சோ இதுதான் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ் சமுதாய வரலாறுக்கான சிலபஸ். ஓகே, இது எல்லாமே நம்மளோட பள்ளி பாட புத்தகத்துல தமிழ் பாட புத்தகத்துல இருக்கு. அடுத்து சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரை இருக்கின்ற சிக்ஸ்த் நைன்த் டென்த்ல இருக்கின்ற ஓகே ஒரு சில முக்கியமான டாபிக்ஸ். ஓகே, அதுவும் குறிப்பா நைன்த் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. தமிழ் மறுமலர்ச்சி காலம் அப்படின்ற ஒரு தலைப்பே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. இதை பத்தின விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இதை பொறுத்த அளவுக்கு நீங்க வேற என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே சேர சோழ பாண்டிய மன்னர்களை பத்தி நீங்க படிச்சிருக்கணும். ஓகே, சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்களை பத்தி நீங்க இந்த தமிழ் சமுதாய வரலாறுல நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் பாத்தீங்கன்னா ஓவரான தமிழ் சமுதாய வரலாறு. சோ இரண்டாவது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தொல்லியல் கண்டுபிடிப்பு, ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்ப இந்த ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் பொறுத்த அளவுக்கு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் முதல்ல பாத்தீங்கன்னா archaeological survey of India A S I, okay, இந்திய தொல்லியல் துறை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்திருப்பாங்க. அதன் மூலியமா தான் பாத்தீங்கன்னா நிறைய சட்டங்கள், அதாவது பாத்தீங்கன்னா பழங்கால நினைவு சின்னங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே வேற யாருமே பாத்தீங்கன்னா ஓகே என்ன சொல்றது தனி ஒரு நபரா பாத்தீங்கன்னா யாருமே ஆர்கியாலஜிக்கல் சர்வே பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்கேஸ் உங்க நீங்க இருக்கின்ற பகுதியில ஓகே ஒரு சில பொருட்கள் எச்ச பொருட்கள் கிடைச்சுன்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் நீங்க கொடுக்கணும், நீங்க அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்க கூடாது. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய சட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணமா இருந்தது பாத்தீங்கன்னா இந்த ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அப்போ இதை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஓகே, வேற என்ன இதுல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓகே கற்காலத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, கற்காலம். இந்த கற்காலத்தை பொறுத்தே நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா பழங்கற்காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அடுத்து இடை கற்காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, அடுத்தது புதிய கற்காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அண்ட் then இரும்பு காலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சோ இந்த இரும்பு காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன வருது, சங்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இந்த சங்க காலத்தை தோன்றியதுதான் சங்ககால இலக்கியங்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே, அப்ப மீசோலித்திக், பேலியோலித்திக், ஓகே இது எல்லாமே பாத்தீங்கன்னா நியோலித்திக், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல வரும். இந்த பழங்கற்காலத்துல மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, இடைக்கற்காலத்துல என்னென்ன கருவிகள் பயன்படுத்துனாங்க, புதிய கற்காலத்துல இந்த இடைக்கற்காலத்துல பயன்படுத்திய கருவிகள் எந்த அளவுக்கு மாறுதல் பெற்று புதிய கற்காலமாச்சு, அடுத்த இரும்பு காலத்துல இரும்போட பண்பாடு வந்து எப்படி அறிய ஆரம்பிச்சாங்க, இதோட நூற்றாண்டுகள் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப கற்காலம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளோட ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் பொறுத்த அளவுக்கு. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட தொல்லியல் சான்றுகள், அதாவது பாத்தீங்கன்னா தொல்லியல் எச்சங்கள் கிடைப்பதற்கான சான்றுகள் நம்மளுக்கு எப்படி கிடைச்சிருக்கு தெரியுங்களா? கல்வெட்டுகள் மூலியமா கிடைச்சிருக்கு.
அப்ப கல்வெட்டுகள் பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படி சொல்லுவாங்க. கல்வெட்டுகள் பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுலயே பாத்தீங்கன்னா நடுகற்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்குப்பா. நடுகற்கள் இதுதான் நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இறந்த ஒருவருக்கு நடப்படுவதுதான் நம்ம நடுகற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சங்க காலத்துல இருந்தே நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாரும் பாத்தீங்கன்னா உடையாள் அவர்களுக்கு வந்து ஒரு நடுகல் நட்ட வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நடுகற்கள் முதல் முதலா பயன்படுத்திய மக்கள் யார் அப்படி பார்த்தா முல்லை நிலத்து மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சங்ககால வரலாறுல படிச்சிருக்கோம். சரிங்களா? அப்ப இந்த நடுகற்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த காலத்துல என்னென்ன கல்வெட்டுகள் இருந்துச்சு, அந்த கல்வெட்டுகள்ல தமிழ் பிராமி கல்வெட்டுகள் எத்தனை இருந்துச்சு, ஓகே, நம்ம தமிழகத்துல குறிப்பா தமிழ் பிராமி கல்வெட்டுகள் என்னென்ன விஷயங்கள் சொல்ல வருது, என்னென்ன வரலாறுகள் சொல்ல வருது, அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அந்த கல்வெட்டுகள் தொடர்ந்து அவங்க பயன்படுத்திய நாணயங்கள் மூலயமா ஓகே அந்த காலத்துல யார் யார் வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் நம்மளுக்கு தெரியும். அப்ப நாணயங்கள்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், காயின்ஸ் அப்படின்னு சொல்லலாமா? அப்ப சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், ரோமானியர்கள், யவனர்கள் இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வியாபாரம் செய்வதற்காக ஓகே இந்த காயின்லாம் எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல கொடுத்து என்ன பண்ணுவாங்க, ட்ரேட் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கான வரலாறுகள் தெரிஞ்சிச்சு. அப்ப அந்த நாணயங்கள் பேஸ் பண்ணியும் ஓகே எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள் அப்படின்ற வரலாறு நம்மளுக்கு வந்து தெரிய தெரிய ஆரம்பிக்குதுப்பா. ஓகே, சோ அடுத்த வேற எப்படி நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அயல் நாட்டவர் குறிப்புகள். அயல் நாட்டவர், ஓகே, ஃபாரினர்ஸ் இருக்காங்க தெரியுங்களா, அந்த ஃபாரினர்ஸோட குறிப்புகள். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் மார்கோ போலோவா இருக்கலாம், பிளினி, ஓகே, தாலமி, ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா ஓகே இன்னொரு நூல், முக்கியமான நூல் ஒன்னு இருக்கு. Okay, yes, Erythraean Sea of Periplus. Okay, Erythraean Sea of Periplus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு. இதன் மூலியமா தான் பாத்தீங்கன்னா நிறைய வரலாறுகள் வந்து நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அயல் நாட்டவரோட குறிப்புகள்ல நம்மளோட தமிழகத்தை என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஓகே, நம்ம தமிழ் தமிழ்நாட்டுல என்னென்ன பொருட்கள் முக்கியமான பொருட்களா இருக்கு, அப்ப கொற்கையில விளைந்த முத்துக்கு எந்த அளவுக்கு மதிப்பு மிக்கதா இருக்கு, அப்ப மிளகு அப்படின்றது ஓகே இந்தியாவோட ஒரு மருந்துன்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, கரெக்டுங்களா? ஹிப்போகிரேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் வந்து ஓகே இந்தியாவோட மருந்தே பாத்தீங்கன்னா மிளகு தான். அப்ப மிளகுக்கான டிமாண்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அப்ப அந்த மிளகுக்கான டிமாண்டை வந்து எந்த அளவுக்கு வந்து ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வந்து பிக்ஸ் பண்ணிருக்கு. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சங்ககால இலக்கியங்கள்ல அந்த வணிகத்தை பத்தியும் நிறைய தொடர்புகள் சொல்லியிருப்பாங்க. பட்டினப்பாலை அப்படின்ற நூல்ல பாத்தீங்கன்னா சோழர்களோட வரலாற்றை பத்தி சொல்லியிருப்பாங்க, அவங்களோட ட்ரேடிங் எந்த அளவுக்கு நடந்திருக்கு, இதற்கான குறிப்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த அயல் நாட்டவர் குறிப்புகள்ல நம்மளால காண முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா இலக்கியங்கள் மூலியமா நம்மளால காண முடியும். அப்ப இலக்கியங்கள் பொறுத்த அளவுக்கு நம்ம போன டைம் நம்ம பார்த்தோம் தெரியுங்களா, என்னென்ன சங்ககால இலக்கியங்கள், சங்க மருவிய கால இலக்கியங்கள்ல என்னென்ன நூல்கள் மூலியமா நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா ஓகே இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புல பார்க்கணும். அடுத்த முக்கியமான விஷயங்கள் ஓகே அகழாய்வு இடங்கள், அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகே, தமிழகத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இதுவரையும் அகழாய்வு செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஓகே, கீழடி, ஓகே எக்ஸாம்பிள் சொன்னேன், கீழடி, கொடுமணல், கொடுமணல், உறையூர், ஓகே அடுத்து என்னது கொற்கை, கொற்கை, ஓகே பூம்புகார், ஓகே அடுத்து தஞ்சாவூர். ஓகே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரையுமே ஆர்கியாலஜிக்கல் சர்வே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஓகே தோண்டிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு பொருட்களாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்களே டெய்லி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல பார்க்கலாம். ஓகே ஏதாவது புதுசா ஒரு பொருள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே குழி தோண்டும் போது இந்த மாதிரி புதுசா ஒரு பொருட்கள் வந்து அவங்க பயன்படுத்திய பானை ஓடுகளா இருக்கலாம், இல்ல அவங்க பயன்படுத்திய கற்கருவிகளா இருக்கலாம், ஆயுதங்களா இருக்கலாம், ஓகே அவங்க பயன்படுத்திய மணிகளா இருக்கலாம், ஓகே அவங்க பயன்படுத்திய பாத்திரம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப தமிழகத்தில் செய்யப்பட்ட அகழாய்வு இடங்கள் எல்லாமே நீங்க படிச்சிருக்கணும் இந்த யூனிட் எயிட்ல. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா தொல்லியல் கண்டுபிடிப்புகளை நீங்க படிக்க வேண்டியது. சோ அடுத்த மூன்றாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு. ஓகே தமிழ்நாடு ஹிஸ்டரி. இதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா okay early revolt against British rule. Okay அதான் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குப்பா. இதுல இருந்து கேள்விகள் கேட்காத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. ஓகே அப்ப இந்த ஏர்லி ரிவோல்ட்டை நம்ம மூன்று வகையா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் புரட்சி. ஓகே பாளையக்காரர். ஓகே பாளையக்காரர்கள் வந்து போலிக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரன் கொடுவாங்க. அப்ப பாளையக்காரர்களின் புரட்சி அப்படின்றது ஒண்ணு பிரிச்சுக்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புரட்சி. ஓகே தென்னிந்திய புரட்சி அப்படின்னு ஒண்ணு பிரிச்சுக்கலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டம். விடுதலை போராட்டம் அப்படின்றது நம்ம மூன்று வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு ஹிஸ்டரி பொறுத்த அளவுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்ல நம்ம ஒண்ணு பார்த்தோம்ல, அந்த தமிழ்நாடு ஹிஸ்டரி. அப்ப பாளையக்காரர்களை நீங்க யார் யார் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். பூலித்தேவர் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார், வேலு நாச்சியார் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பாளையக்காரர்கள் தான். ஓகே சோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள், மருது சகோதரர்கள். ஓகே சின்ன மருது பெரிய மருது ரெண்டு பேர் இருப்பாங்க. சோ கடைசியா பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை, தீரன் சின்னமலை. ஓகே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க காலத்தில் கிளர்ச்சி செய்தவர்கள். அப்போ ஒவ்வொருத்தவங்களை பத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க படிக்கணும். ஸோ இதை பத்தின யூனிட் எயிட் கிளாஸ் நம்ம தெளிவா நம்மளோட பெய்ட் கிளாஸ் நடத்திருப்போம். நீங்க யாரும் பெய்ட் கிளாஸ் ஜாயின் பண்ணா தாராளமா ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? ஸோ என்னோட கோட் பார்த்தீங்கன்னா ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு. அந்த கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட கிளாஸஸ் எல்லாமே கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? அப்போ தென்னிந்திய I mean sorry okay so Tamil Nadu வரலாறு பொறுத்த அளவுக்கு ஆங்கிலேயத்துக்கு எதிரான கிளர்ச்சி செய்த முதல் ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் தான். ஓகே இந்திய அளவிலே சரி, ஓகே முதல் முதல்ல எதிர்த்து கேள்வி கேட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா ஒரு தமிழர், அவர் தான் பூலித்தேவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே இவங்களாம் ஒரு பாளையத்தை வந்து ஆட்சி செய்தாங்க. ஓகே அந்த பாளையக்கார முறை வந்து யார் கொண்டு வந்தாங்க, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டீடைல்டா படிப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே அடுத்து தென்னிந்திய புரட்சி, அதுல நம்ம யாரை படிப்போம் அப்படின்னா மருது சகோதரர்கள் அவங்கள பத்தி படிப்போம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுகள்ல இவங்க செய்த புரட்சிகள் தான் நம்ம என்ன சொல்லுவோம், தென்னிந்திய புரட்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன படிக்கணும் இதுல, ஓகே ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் நடைபெற்ற வேலூர் கிளர்ச்சி.
இல்ல வேலூர் புரட்சி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்வின் நோக்கில் அதிகமான கேள்விகள் இந்த எயிட்டீன் not சிக்ஸ்ல கேட்டிருக்காங்க. Okay, Vellore revolt. Okay, so அது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்டோரி. ஓகே, ஸோ இப்போ கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பாகுபலி, ஓகே, அந்த மாதிரி ஆயிரத்தி ஒன்று அந்த மாதிரி படங்கள் பார்த்துருக்கோம்ல. ஸோ அதுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு சில சீன் பார்க்குறப்ப கூஸ்பம் பார்க்குமோ, இது படிக்கிறப்பயே அதை விட பல மடங்கு கூஸ்பம் பார்க்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டோரி லைன் வந்து வேற லெவலில் இருக்கும். அப்போ வெள்ளூர் ரிவோல்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதையும் நீங்க தெளிவாக படிச்சுக்கணும். ஓகே, ஸோ வெள்ளூர் ரிவோல்ட் முடிச்சதுக்கு அப்புறம் வேற என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் வந்துட்டுனா, ஓகே, ஸோ தமிழ்நாட்டின் பெண்களின் பங்கு, ஓகே, விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு. ஏன்னா இதோட முடிஞ்சிரும் அவங்களுக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கிளர்ச்சிகள் பண்ணோம். அப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அதுவும் குறிப்பா யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அவங்கள பத்தி படிக்கணும். வேலு நாச்சியார் அவங்கள பத்தி படிக்கணும். ஓகே, ஏன்னா இவங்க தான் யாரு? ஓகே, பிரிட்டிஷ் எதிர்த்த ஒரு முதல் பெண்மணி, ஆயுதமேந்தி எதிர்த்த ஒரு முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அவங்கள சொல்லுவோம். ஓகே, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களா உள்ள வராங்க. யாரு? Doctor Muthulakshmi. Okay, doctor Muthulakshmi அவங்கள பத்தி படிக்கணும். ஓகே, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அவங்கள பத்தி படிக்கணும். அம்புஜத்தம்மாள், ஓகே, அம்புஜத்தம்மாள் படிக்கணும். அசலாம்பிகை அம்மாள் படிக்கணும். ஓகே, அசலாம்பிகை அம்மாள் படிக்கணும். ஓகே, வேற யாரை பத்தி படிக்கணும்? ஓகே, எஸ், ராணி மங்கம்மாள், ராணி மங்கம்மாள். அடுத்தது தில்லையாடி வள்ளியம்மை, தில்லையாடி வள்ளியம்மை சின்ன வயசுலேயே இறந்துருப்பாங்க. ஓகே, ஸோ தென்னாப்பிரிக்கால ஓகே, ஸோ இனவெறிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த சட்டத்துக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் பண்ணி சிறு வயதிலே இறந்திருப்பாங்க தில்லையாடி வள்ளியம்மை. காந்தியடிகள் இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எஸ், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. நான் ஓரளவுக்கு முக்கியமானவங்க மட்டும் தான் எழுதுறேன். ஸோ இது இல்லாமல் நிறைய பெண்மணிகள் வந்து நம்ம படிக்கணும். ஓகே, நாகம்மையார் அவங்கள பத்தி படிக்கணும், கமலம்மாள் அவங்கள பத்தி படிக்கணும். ஏன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரியாரோட ஓகே இருந்தவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கள்ளுக்கடை மறியல் ஓகே அப்படின்ற ஒரு போராட்டம்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்கள பத்தி நம்ம கொஞ்சம் படிச்சாகணும். அப்போ இந்த மாதிரி பெண்களை பத்தி நம்ம வந்து முக்கியமா படிச்சுக்கணும். நம்மளோட T N P S C தேர்வின் நோக்கில் நம்ம படிக்கணும். ஓகே, வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ நம்மளோட ஓகே ஸோ சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவர்களுக்கு ஓகே ஸோ பிராமணர் அல்லாதவர்கள் ஓகே பிராமணர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியா இருந்திருப்பாங்க. பிராமணர் அல்லாதவர்களும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எல்லா சமநிலையுமே அடையணும், அவங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்களுக்கான குரல் வந்து ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இயக்கங்கள் வந்து தொடங்கி இருப்பாங்க. ஓகே, சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம், ஓகே, சென்னை திராவிடர் இல்லம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தோற்று வச்சிருப்பாங்க. அந்த விஷயத்தை நம்ம படிக்கணும். அதுல முக்கியமா இன்னொரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, நீதி கட்சி, இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டிலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவங்க பண்ண சாதனைகள்லாம் அளப்பரியற்றது. ஓகே, ஸோ அவங்க பண்ண சாதனைகள்லாம் என்னென்ன, ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம இதில் கொண்டு வரணும். அடுத்து இவங்க நடத்திய இதழ்கள், ஓகே, இவங்களால என்னென்ன விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து ஏற்படுத்துச்சு, இதை யார் யார் கொண்டு வந்தாங்க, இவங்களோட செய்தித்தாள்கள் என்ன, அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம வந்து இதில் படிக்கணும். அடுத்தது தந்தை பெரியாரை பத்தி படிக்கணும். ஓகே, பெரியார் மற்றும் அண்ணா.
ஓகே, பெரியார் மற்றும் அண்ணா. அப்ப பெரியாரை பத்தி படிக்கணும்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணிருக்கோம், சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. Okay, self respect movement. அப்ப சுயமரியாதை இயக்கத்தை பத்தி நம்ம படிக்கணும். அண்ணா அப்படின்னு நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஓகே, திராவிடர் கழகம். ஓகே, திராவிடர் கழகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு மாறிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கட்சியா பிரிஞ்சு இப்ப இருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சிகளா இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே படிக்கிறதாங்க நம்ம என்ன சொல்ல முடியும், யூனிட் எயிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்கான கிளாஸஸ் எல்லாமே வேற லெவலில் நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல போயிட்டு இருக்கு. ஓகே, நீங்க யாராவது ஜாயின் பண்ணா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட யூனிட் எயிட் பொறுத்தளவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் நீங்க பிரைமரியா எதுக்கு கொடுக்கணும்னா தமிழ்நாடு ஹிஸ்டரி கொடுக்கணும். அடுத்து திருக்குறள். திருக்குறள் பொறுத்தளவுக்கு முக்கியமா நீங்க என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ் திருக்குறள். ஓகே, திருக்குறளுக்கு என்னதான் நம்மளுக்கு வந்து சிலபஸ் கொடுத்திருந்தாலுமே நம்மளோட பள்ளி பாட புத்தகம் சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் இருக்கிற தமிழ் புத்தகத்துல, ஓகே தமிழ் புத்தகத்துல இருக்கிற திருக்குறள் எல்லாமே நீங்க படிச்சிருக்கணும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சிலபஸ் கொடுத்திருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்க படிச்சாலே போதுமானது. பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அடுத்தது eleventh and twelfth okay political science அப்படின்னு ஒரு புக் இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து நிறைய இடத்துல மேற்கோள் காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி திருக்குறளும் கொஞ்சம் தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அரசியல் பேஸ் பண்ணி நிறைய திருக்குறள் வந்து சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு டாபிக் நம்ம பார்த்தாலும் திருக்குறளே சப் டிவிஷன் பார்த்தோம் தெரியுங்களா? அன்றோட வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, ஓகே பிளஸ் டெய்லி லைஃப்ல வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து திருக்குறள் படிக்கிறோம், அதே மாதிரி மனித தன்மைக்கு ஓகே திருக்குறள் வந்து என்னென்ன சொல்லுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பள்ளி பாட புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்க படிச்சாலே யூனிட் எயிட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா. அப்ப பிரைமரியா தமிழ்நாடு ஹிஸ்டரி, அடுத்து திருக்குறள், அடுத்து பார்த்தீங்கன்னா Tamil society and archaeological discoveries, இது மட்டும் தெளிவா படிச்சுக்கோங்க. அடுத்து ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் பொறுத்தளவுக்கு நம்மளோட கவர்மெண்ட் சைட்டே இருக்கு. ஓகே, தொல்லியல் துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட்டே இருக்கு. அதுல ஓகே என்னென்ன சைட்ல என்னென்ன விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, எந்த வருஷத்துல கொண்டு வந்திருக்காங்க, அந்த மாதிரி டீடைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்திருப்பாங்க. நீங்க நம்மளோட சைட்டை கூட தாராளமா ரெஃபர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் மற்றும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ன சொல்ற யூனிட் எயிட் மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓகே யூனிட் எயிட்கான ஒரு பயம் போயிடுச்சா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலுமே தாராளமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்ணேன், சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you all, thank you so much.